முப்பது நாட்கள்ல பிஎல்ஓக்கள் மூலமா வாக்காளர் படிவங்கள். தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு எல்லாரும் பேசுற விஷயமா எஸ்ஐஆர் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் மாறி இருக்கு. பாஜகவோட கைப்பாவையா செயல்படுற இந்திய தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டுல நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது ஒரு மாசத்துல பிஎல்ஓக்கள் மூலமா அவசர அவசரமா முடிக்கிற வேலைகள்ல மும்முரமா ஈடுபட்டிருக்கு. இது நடைமுறையில சாத்தியமே இல்லாத ஒண்ணு. இந்த சிறப்பு தீவிர திருத்தம் மூலம் நம்ம அடிப்படை ஜனநாயக வாக்குரிமையே கேள்விக்குறியாகி இருக்கு. அறுபத்தெட்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு பிஎல்ஓக்கள் மூலமா ஆறு புள்ளி மூன்று ஆறு கோடி மக்களுக்கு எனுமரேஷன் ஃபார்ம்னு சொல்லப்படுற கணக்கீடு படிவத்தை மக்கள் கிட்ட பிஎல்ஓக்கள் கொடுக்கணும். சராசரியா ஒரு மாசத்துக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு படிவங்கள், ஒரு நாளைக்கு முப்பத்தி ஒரு படிவங்கள். இதுல பல நடைமுறை சிக்கல்களும் குழப்பங்களும் நிலவுது. இந்த படிவத்தை நிரப்பாதவங்க வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்படுவாங்க. இந்த ஒரு மாசம் வடகிழக்கு பருவமழை காலம். அரசு ஊழியர்கள், பிஎல்ஓக்கள் வெள்ள பாதிப்பு பணிகள்ல ஈடுபடுவாங்க. போதாக்குறைக்கு ஏகப்பட்ட படிவங்கள் இல்லைன்னு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. பிஎல்ஓக்களா அதிகமா ஆசிரியர்களும் அங்கன்வாடி பணியாளர்களும் பணியமர்த்தப்படுறாங்க. அவங்களோட வேலையும் பாதிக்கப்படுது. சரிவர படிவத்தை கொடுக்க முடியாத நிலை ஏற்படுது. இது இல்லாம கிறிஸ்துமஸ், பொங்கல்னு பண்டிகை நாட்களும் விவசாய அறுவடை காலமும் தொடர்ந்து வருது. மக்கள் மத்தியிலையும் எஸ்ஐஆர் குறித்த போதுமான விழிப்புணர்வு இல்ல. படிவத்தை கொடுக்க ஒரு நாள், வாங்க ஒரு நாள், அதை பதிவேற்ற ஒரு நாள்னு தெளிவில்லாத சூழல் வேற. வாக்கு ஒரு இடத்துல இருந்து நீங்க வேறொரு இடத்துல இருந்தா உங்களுக்கு படிவம் கொடுக்கறதே தெரியாது, படிவமும் கிடைக்காது, உங்க வாக்கும் பறிபோகும். பீகார் தேர்தல்லையே ஆதாரையே சுப்ரீம் கோர்ட் உத்தரவுக்கு அப்புறமா தான் படிவத்துல இணைச்சாங்க. ஆன்லைன்ல பண்ணலாம்னா எபிக் கார்டோட மொபைல் எண்ண கட்டாயம் இணைக்கணும்னு இருக்கு. இது மொபைல் எண் இல்லாத கிராமப்புற மக்களை அதிகம் பாதிக்கும். ரேஷன் கார்டு ஒரு ஆவணமா சேர்க்கப்படல. அதாவது எபிக் ஆதார்ல பேர்ல சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தா இ சிக்னேச்சர் நிராகரிக்கப்படுது. வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் ஓடிபி இல்லாம தவிக்கிறாங்க. இந்த அவசர நடவடிக்கையினால அதிகமா பாதிப்படைய போறது ஏழை எளிய மக்களும் சிறுபான்மையினரும் புலம்பெயர் தொழிலாளர்களும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களும் தான். ஆனா மக்களோட உரிமையை தவெக பறிபோக விடாது. உரிமையை காக்கிற போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்கும்.